ஒரே ஒரு ஹதீஸை ஆதாரமாக காட்டுகிறேன். ஏன் இப்படிப்பட்ட எளிய வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்று கேட்டால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் வீட்டுக்கு செல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் படுத்து உறங்குவதற்கு ஈச்சமர நாரினால் தயாரிக்கப்பட்ட ஒரு பாய், அதுதான் அவர்களுக்கு நிலையான பாயாக இருந்தது. பகல் நேரத்தில் அதை கீழே போட்டு உறங்க பயன்படுத்துவார்கள், இரவு நேரத்தில் கதவாக பயன்படுத்துவார்கள். அவருடைய தலையணை என்பது ஈச்சமர இலையினால் தயாரிக்கப்பட்ட தோலுள்ள தலையணையாக இருந்தது. இதையெல்லாம் பார்த்து ஈச்சமர நார் அவருடைய முதுவில் பட்டை பட்டையாக காணப்படுகிறது. இதை பார்த்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், ஏன் அழுகிறீர்கள்? அப்பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இன்ன கிஸ்ரா வ கைசர் ஃபீமா ஹும் ஃபீஹி, அவர்கள் இன்பத்தில் திளைக்கிறார்கள். கைசர் கிஸ்ரா போன்ற பாரசீக மன்னர்கள், பக்கத்து நாட்டு மன்னர்கள் இன்பத்தில் திளைக்கிறார்கள். தங்கக்கூடிய வீடு அரண்மனையாக இருக்கிறது, படுக்கக்கூடிய கட்டில் மிக பெரும் செல்வமாக இருக்கிறது. அந்த ரசூலுல்லாஹ், நீங்களோ இறை தூதர், உங்களுக்கு ஏன் இந்த நிலைமை? நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் இந்த ஈச்சமர நாரினால் தயாரிக்கப்பட்ட பாயின் மீது ஒரு துணியை போட்டு அதன் மீது உங்களை உறங்க வைப்போமே என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் சொன்ன பதில், இப்னு அப்பாஸே, அமா தர்லா அன் தகூன லஹுமுத் துன்யா வலனல் ஆஹிரா, யாரெல்லாம் இறை மறுப்பாளர்களான தலைவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அவருடைய சுயநலத்திற்காக ஆட்சி தளபதியாக தலைவர்களாக இருப்பார்கள். அதனால் இன்பத்தில் இந்த உலகத்தில் திளைப்பார்கள். நமக்கு மறுமை போதாதா? மறுமைக்காகத்தானே நாம் ஆள்கிறோம், மறுமைக்காகத்தானே முஸ்லிமாக இருக்கிறோம். மறுமைக்காக நாம் ஆளும் பொழுது நமக்கு ஏன் இந்த பங்களா, நமக்கு ஏன் சொகுசு, நமக்கு ஏன் இந்த பாய் என்று கேட்டார்களா இல்லையா? இந்த மாதிரியான ஒரு எளிய தலைவரை உலகத்தில் சல்லாடை போட்டு தேடினாலும் கிடைக்காது.